இதெல்லாம் யார் தான் பேட்சுக்கு தான், யார் இதுல பேட்ச் குத்திருக்கிறாங்க, யார் அதிகாரி, யார் பொதுமக்கள், யார் விவசாயம் தெரியாது. ஒவ்வொரு வந்து ஜியோ சொல்லியிருக்காங்க. அந்த ஜியோவில் வந்து கரெக்டாக வந்து பேட்ச் குத்தின்னு உட்காரணும். அந்த பேட்ச் குத்தி தான் இவர் தான் வந்து நம்ம மாவட்ட துணை ஆட்சியாளர், இவர் தான் மனு வாங்குறாரு ஆனால் தெரியும், இவர் தான் டிஆர்எஸ், இவர் தான் டிஎஸ்ஓ, இவங்க தான் ஜபேந்தர். ஆனால் இதில் செய்தே யார் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்னா ஜபேந்தரும் இந்த காவல்துறையும் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட், இவங்க மட்டும் தான் அந்த பேட்ச் குத்தின்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து மக்கள் சர்வெண்ட், இவங்க மட்டும் தான் செய்து இருப்பாங்க கேள்வி கேட்டு. மற்ற அதிகாரியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன் என்னை பற்றி அதிகாரியே தெரியலையா கேட்பாங்க. அரசு ஜீவோ என்ன சொல்லிட்டு அதை தான் பின்பற்ற சொல்றோம். மனு கொடுத்தா அப்போதைக்கே பதில் கொடுக்கணும், மனு கொடுத்தா பதில் கொடுக்கணும், ஆனால் ஒப்புதல் ரசீது தரணும். ஆனால் இந்த ஜமாபந்தி மாவட்ட ஆட்சியாளர் மற்றதில் தான் கொடுக்குறாங்க. விவசாய மீட்டிங்கில் ஒரு வாட்டி கொடுக்குறாங்க, ஒரு வாட்டி கொடுக்கறதில்ல. பொதுமக்களுக்கு மனு கொடுத்தா தான் அந்த மனு வந்து எது கொடுத்தாங்க என்னன்னு அவங்க கேஸ் போட முடியும், அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்க முடியும், என்னன்னு கேட்க முடியும். வாங்கி குப்பை தொட்டியில் போகிற மாதிரி மனு கொடுத்தா பதில் சொல்ல போனோம், அடுத்தது வந்து காணாமல் போச்சுன்னுவாங்க. இது ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கலைஞர் வில்லேஜ் போது 34 அதிகாரி போனோம். நேற்று ராட்மால் தான், இன்னைக்கு எங்க நடந்துக்குது, எத்தனை அதிகாரி போய்க்கிறாங்க என்னன்னு கேட்க சொல்லுங்க. வட்டாட்சி தலைமையில நடக்கும் போது அத்தனை அதிகாரி வந்துடுறாங்க. இங்க நாங்க தாலுகா ஆஃபீஸ்ல பாத்துக்கிறோம். அதே போல வந்து ஏரி தலைமையில் நடக்கும் போது ஒரு ரொம்ப கஷ்டகாலமா நினைச்சு போக மாட்டேங்கிறாங்க. ஏரி தானே, விவசாயி வந்து சேத்துல காலை வைக்கலன்னா ஏடி இல்ல, தாசில்தார் இல்ல, கலெக்டர் இல்ல, பிரதமர் இல்ல, முதலமைச்சர் இல்ல, நீ நான் யாருமே சாப்பாடு சாப்பிட முடியாது, டீ குடிக்க முடியாது, பால் குடிக்க முடியாது. விவசாயிக்கு தான் முக்கியத்துவம். இந்த மாநாடு விவசாயிகளுக்கு தான். விவசாயிகளுக்கு போன வாட்டியா சொன்னேன், எல்லா ஸ்டேஜ் போட்டு விவசாயிகளை மேல உட்காரீங்க, தலைவருக்கு மட்டும்தான் இல்ல எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, யார் பேசுறாங்களோ விருப்பப்பட்டவங்க பேசட்டும்னு சொன்னோம். போன ஆண்டு சொன்னோம், இந்த ஆண்டு செய்யல. இப்ப மரியாதைக்குரிய நம்ம டிஎஸ் அவர்கள், மூர்த்தி ஐயா அவர்கள் வந்து இருக்கிறாங்க. வந்தோடனே கேட்டேன், ஐயா 34 டிபார்ட்மெண்ட் இருக்குதா, இருங்க வர சொல்றேன் பேசுறேன்னாரு. அதனால காலதாமதம் செய்யக்கூடாது. நம்ம இப்போ நான் கேட்டேன், நேற்று முன்னாலே கேட்டேன், ஐயா தேர்தல் நடந்துக்குது, கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவம் வந்துருக்குது, நம்ம கிழக்கு சேர்மன், மேற்கு சேர்மன், அப்புறம் அது பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், இவங்களுக்கெல்லாம் உட்காந்துக்கிறாங்க. அந்த சீலிங் அப்படியே ஒஞ்சி உள்ள போய் நேரம் ஆய்வு பண்ண சொல்லுங்க. ஏன்னா நெல் முளைச்சும் போது, கலகா முளைச்சும் போது நாங்கள் பல கோரிக்கை வச்சுக்கிறோம். நீங்க விவசாய சங்க மாநில லெவலில் இருக்கிறீங்க, இதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க, உங்க சட்டமன்ற உறுப்பினர் கேட்க மாட்டேங்கிறீங்க, சேர்மனுக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க, இங்க மட்டும் இது வரல அது வரலன்னு கேட்கறேன்னு எங்களை வந்து மற்ற விவசாய சங்கமோ விவசாய பிரதிநிதிங்க எங்களை வருத்த எடுக்கிறாங்க. நாங்க என்ன கேட்கறோம் உங்களை, எங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுங்கன்னு கேட்கிறோம். எங்களுக்கு அமௌண்ட் தமிழ்நாடு அரசு ஒதுக்கி கொடுத்துட்டாரு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அமௌண்ட் ஒதுக்கி கொடுத்துட்டாரு. பாராட்டுறோம், எங்க விவசாய சங்கம் ஃபுல்லா பாராட்டுறோம். எங்களுக்கு அந்த இருக்கிற கொஞ்சம் இடம் ஒரு 10க்கு 10 ஒதுக்கி கொடுத்தா எங்களுக்கு வந்து அந்த கட்டடம் கட்டி கொடுத்துருவாங்க தான். தயவுசெய்து இங்க வந்து இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் இருந்து வரல அவரு இருந்தாலும் நம்ம வந்து கிழக்கு மேற்கு டவுன் சேர்மன் எல்லாருக்குமே தயவுசெய்து கூப்பிடுறேன். உங்களுக்கு தயவுசெய்து மனம் இருந்து எங்க வட்டாட்சியாளர் செய்யக்கூடிய ஆளு தான் இன்னைக்கு வரல, தயவுசெய்து வந்து அது ஆவணம் செய்து எங்களுக்கு இடம் அது ஒதுக்கி தரணும். அதே போல ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இதுக்கெல்லாம் யார் பட்டா கொடுக்குறாங்கன்னு தெரியல, யார் வந்து அதுக்கு வந்து இபி சர்வீஸ் தராங்கன்னு தெரியல, எங்களுக்கு தெரியும். ஆனா ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு. அந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு அகற்றி நீர்நிலை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தும்படி தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க. இன்னைக்கு நீர் இல்லைன்னா வந்து நமக்கு உணவு இல்லை. அதே போல வந்து நான் வந்து ஒரு மீட்டிங்ல பேசிக்கிறேன். அந்த மீட்டிங் வந்து நம்ம புதிய தாலுகா உருவாக்குனா ஒரு டேம் உருவாக்கணும். அந்த டேம் உருவாக்குனா கூட்டுக்கு நம்ம தண்ணி விவசாயத்துக்கு பயன்படுத்துறது எல்லாமே சௌகரியமா இருக்கணும். அமைதியில் ஒரு அமௌண்ட் ஒதுக்குனாங்க. அமைதி காட்டாண்ட நமக்கு டேம் ஒதுக்குனா கண்ணமங்கலம், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி இதெல்லாம் காஞ்சிபுரம் வரைக்கும் நமக்கு நீர்நிலை ஊற்றி இருக்கும். நமக்கு தண்ணி தேவையான விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்னு பல முறை கோரிக்கை வச்சிருக்கிறேன். இது வந்து ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இந்த ஆட்சி செய்தீங்கன்னா அடுத்த ஆட்சி நீங்க தான் வந்து உட்கார போறீங்க. இதுதான் உண்மை. இந்த ஆட்சி இந்த கால் வாங்கி இந்த கால் விட்டு போனா மக்கள் நான் வந்து செய்யணும்னு தான், எங்க கட்சி தான் செய்யணும்னு தான் ஆசைப்படுவேன். ஆனா நானே போய் போய் நீ போய் என்ன பேசுற, டேம் வந்துச்சான்னு கேட்பாங்க. அதனால தயவுசெய்து புரிஞ்சுக்கின்னு சங்கம தோப்பு வந்து விரிவுபடுத்தி அதை சிறப்பான முறையில் செய்து எங்களுக்கு இந்த கண்ணமங்கலம் டேம் அமைதி பாக்கத்துல வந்து அந்த டேம் ஒதுக்கி சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், இருக்கிற சேர்மன்லாம் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து அதை செய்யணும். பல முறை 2014 இருந்து கேட்டுக்கிறேன். ஆரணி வந்து மாவட்டமா அறிவிக்க சொல்லி கேட்டுக்கிறேன். அதாவது வந்து மாவட்டம் வந்து வரணும் வந்திருந்தா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வரக்கூடியவர் வந்து நீங்க தேர்ந்தெடுக்கல. நம்ம அகராபலி எஸ் எஸ் அன்பழகன் அவர்கள் வந்திருந்தால் என்னைக்கு ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கும், மாவட்டம் வந்திருக்கும். மாவட்டம் வந்திருந்தா நமக்கு இன்னைக்கு செய்யாறு அங்க போயிருக்காது. இன்னைக்கு ஆரணி வந்து மாவட்ட ஹாஸ்பிட்டல் வந்திருக்கும். இன்னைக்கு எல்லாமே சிடி ஸ்கேன், எம்ஆர், அந்த டாக்டர் ஒருத்தர் இல்லையா, இங்க நம்ம எடுக்கணுமா வேலூர் போகணுமா, 2.25 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாந்தாங்க. இன்னைக்கு எத்தனை டாக்டர் அங்க வேலை செய்யறாங்க பாருங்க. காலையில போனாலும் இல்ல, மத்தியானம் போனாலும் இல்ல, மூடி வச்சுக்குது. குறிப்பிட்ட டைம்ல மட்டும் தான் அங்க டாக்டர் இருக்காங்க. டாக்டர் கேமரா வைங்க, பொதுமக்கள் போற கேமரா வைங்க, என்ன பிரச்சனை பாருங்க, மாத்திரை கொடுத்து பாருங்க, என்ன இருக்குது இல்லைன்னு பாருங்க. அது போல கலாச்சார பிரச்சனை எல்லாம் சொல்லுகிறோம். அது வந்து தமிழக முதல்வர் மட்டும் ஒழிக்க முடியாது. நம்மளும் வந்து ஒரு 10 டன் கூடிய நம்ம சிஎஸ் சர்ச்சை இருக்க ஒரு மரம் இருந்தது, காணாம போயிடுச்சு, வெட்டி எடுத்துட்டாங்க. அதே போல தனபால கல்யாண மண்டபத்துல 2 மரம் வெட்டி எடுத்துருக்காங்க, அது வந்து காணாம போயிடுச்சு. மனு குத்துக்கிறேன், அவருக்கு நேரடியா போய் கொடுத்தேன். இப்ப இந்த வருவாய் தீவிரத்தில் குத்துக்கிறேன். ஒரு மரம் வெட்டி லோடு ஏற்றிக்கிறான், போட்டோட எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மரம் வெட்டி பாதி களை கழிச்சு வச்சுக்கிறாங்க. அவர் நெடுஞ்சாலைத்துறை ஏறி இது வரைக்கும் பயில கொடுக்கல. அவர் என்ன நினைச்சுக்கிறாரு என்னன்னு தெரியல. அந்த ஆர் என் சாமி வண்டி தெரியல, ஆக்கிரமிப்பு அதிகமாகுது, வண்டி போக முடியல, இந்த பக்கம் போக முடியல. அது போல பல பிரச்சனை. இது பேரிகேடு போட்டு கரெக்டா அந்த பாரி கேண்டிலிருந்து இன்னாண்டு மணிகுண்டாண்டு போய் திரும்ப வேண்டாம். எங்க சிலைக்கு இன்னாண்டு ஒண்ணு வச்சுக்கிறாங்க, அண்ணாண்டு ஒண்ணு வச்சுக்கிறாங்க, பரம் போற இடிச்சுக்கிறான், அவங்கவுங்க போறான். இப்போ இந்த புது பஸ் ஸ்டாண்டு அங்க நாம் டாய்லெட் மூடி வச்சுக்குது, அது போய் பாருங்க. பழையக்கடை மூடி வச்சுக்குது, குப்பை ஓட்டிக்கிறான், போய் பாருங்க. நகராட்சியில குப்பை ஓட்டி வச்சுக்கிறான், வேலைப்படி ஏரியில் கொட்டி வச்சுக்கிறான், வடிசாத்தி ஏரியில் கொட்டி வச்சுக்கிறான், முள்ளிப்பட்டு பைபாஸ்ல ஓட்டி வச்சுக்கிறான், போய் பாருங்க. இங்க சேவூர் பஞ்சாயத்து லைட் இல்ல, பிரிட்ஜுக்கு அண்ணாண்டு இருந்து இருமேட்டுல லைட் இல்ல, அண்ணாண்டு பாருங்க. இந்த சென்னை சில்க் ஹவுஸ்ல சேர்ந்துங்கன்னா அதுக்கு அண்ணாண்ட ராட்மால் ரோடு இருக்குது, மொத்த குப்பை லைனா கொட்டி வச்சுக்கிறான். அவங்க என்ன பண்றாரு வீடியோ சேவூர் பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்றாங்க, இரும்பேடு பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்றாங்க, இதெல்லாம் சிறப்பான முறையில் வந்து மக்களுக்கு சேவை செய்ய தான் சொல்லிக்கிறோம். மக்கள் வரி பணம் கொடுக்குறோம், சம்பளம் வாங்குறீங்க, கை நீட்டி எல்லாம் மக்களுக்கு வந்து சிறப்பான முறையில் செய்யணும் தான் நாங்கள் சொல்றோம். உங்களுக்கு புகார் கொடுக்குறோம், நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். புகார் கொடுத்த உடனே இன்னார் இன்னார் தான் பேசுறாரு, இவர் தான் பிரச்சனை பண்றாரு, இது சொல்றதுக்கு உங்களுக்கு இல்லை. இப்போ இரும்பேடு ஏரி ஆரணியில மொத்தம் வந்து இப்போ ஏரி சரி நடவடிக்கை எடுப்பாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சாங்க, மீட்டிங்ல பேசுறாங்க, அது பேசுறாங்க, அதெல்லாம் வந்து வேற. ஒரு குடும்பத்திலே 1008 பிரச்சனை இருக்குது, நம்மளால அதை தீர்க்க முடியாது. சில பிரச்சனை வரும், நல்லது வரும், கெட்டது வரும், அனுசரிச்சு போனா தான் எல்லாமே செய்ய முடியும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது எங்க விவசாய சங்கத்துக்கு நான் கேட்டுக்கிட்டு ஒரு ஒரு விவசாய சங்கத்துக்கு வந்து கடன் தள்ளுபடி கேட்கிறோம். இந்தியாவிலேயே இல்ல, இந்தியாவிலேயே பெரிய சாதனை புரியுது டாக்டர் எங்க ஐயா கலைஞர் அவர்கள் தான் செய்தார். 7000 கோடி வந்த முதல்ல ஒரே கையெழுத்து போட்டார், எந்த முதலமைச்சரும் போடல. கடன் தள்ளுபடி மத்திய அரசு செய்யல, மாநில அரசு முதல் கையெழுத்து அவர் தான் போட்டார், எங்க டாக்டர் கலைஞர் ஐயா தான் போட்டார். இது எல்லாமே வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். மோட்டார் மானிய தள்ளுபடி, மோட்டார் புதுசு வாங்குறது, சொட்டு நீர் பழுப்பு வாங்குறது, எல்லாத்துக்கும் வந்து வழிவகை செய்தார். ஆனா அரசாங்கத்துல இருக்கவங்க கரெக்டா கண்ணியமா எல்லாமே செய்யணும்னு வந்து தமிழக முதல்வர் எல்லாமே ரொம்ப கண்காணிப்பா பார்த்துட்டு தாங்கிறாரு. அரசு அதிகாரிங்க வந்து சிறப்பான முறையில செயல்படணும். விஓ இருந்து, தாசில்தார்ல இருந்து, ஏஓல இருந்து, ஏடியில இருந்து அதிகாரிங்க வந்து கொஞ்சம் கரெக்டா அக்ரி வந்து செய்யணும். இது சிறப்பான முறையில் செய்தா ஒரு கரம்புல வந்து முள்ளு செடி முளைச்சிருந்தா கூட அது பட்டு ஒதுக்குறாங்க 7000 ரூபாய் முள்ளு செடி அகற்றத்துக்கு. உங்களுக்கு தெரியலாம். அது போய் விஓ வந்து போட்டோ எடுத்து நீங்க வந்து நீங்க ஜேசிபி வச்சு டிராக்டர் இருந்தா அந்த முள் செடி அகற்றினா உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு 7000 ரூபாய் ஒதுக்கி தராங்க. இது யாரும் சொல்றதும் கிடையாது. இப்போ நம்ம கலைஞர் நமக்கு நாம திட்டத்தில் வந்து போர்வெல் போறதுக்கு 2.25 ஏக்கரா இருந்தா இலவச மின்சாரம், இலவச போர். இப்ப எல்லாமே சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லல, ஏவனு பேசுறாங்க. இதெல்லாம் இருக்குது இந்த நலத்திட்டம். நல்லது ஆட்சியாளர் என்னடா சொல்றாங்க, எதை செய்யறாங்க, இதெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இந்த ஸ்கீம் இருக்குதுங்க கலைஞர் ஜீரோ வில்லேஜ்ல, இது 34 டிபார்ட்மெண்ட் இது செய்யறோம், இதை வந்து நீங்க பயன்படுத்துங்கன்னா தான் அடுத்த முறை அந்த ஆட்சியாளர் வருவாங்க. நாலு சொல்லிட்டு நாலு செய்யலைன்னா வந்து மக்களுக்கு என்ன ஏழை விட்டு குறிப்பிட்டு ஏறி விட்டாங்க, 6 ஏரி விடல. அந்த 6 ஏரி விடாது போன ஆண்டு மீன் ஏழை எடுத்தவருக்கே நைட்ல போய் படகு போட்டு அவரு மீன் பிடிச்சிருக்கிறார். பகல்ல இப்ப போய் நீங்க பொதுமக்கள் பிடிச்சிங்க, இது போல ரிப்போர்ட் வந்துக்குது கேட்காத விட்டுக்கிறாங்க. இது யாரு அப்ப போட்டு சொத்து யாரு கொள்ளடிக்கும்? அதிகாரி உங்களுக்கு யாரு இந்த அதிகாரி விட்டாங்க? மீன் ஏலம் பப்ளிக் அறிவிங்க, அந்தந்த ஊர்ல போடுங்க, மைக் அலௌன்ஸ் பண்ணுங்க. நம்ம ஐயா வந்து டாம் டாம் போடுங்கன்னு சொல்கிற முதலமைச்சர், மைக் அலௌன்ஸ் பண்ணுங்க. இந்த ஜமாபந்திய சில ஊர்ல வந்து இன்னும் கூட வந்து மைக் அலௌன்ஸ் பண்ணவே இல்லை. இல்லைன்னா பொதுமக்கள் எவ்வளவு வழிஞ்சு இருப்பாங்க. போன வாட்டி எவ்வளவு வந்தாங்க நம்ம டவுன் சேர்மன், கே சேர்மன் எல்லாருமே தெரியும். இந்த நிகழ்ச்சி நடக்குதே தெரியாது. தயவு செய்து என்னன்னா அரசு என்ன சொல்றதோ அது செய்யுங்க, ஜியோ பிரகாரம் செய்யுங்க.